ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் I D G one three five six YouTuber, எங்கள் ஊர் கருப்பையின் டைரக்டர். ஸோ நம்ம ஏழாவது எபிசோடில் பார்த்துருந்தோம், அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு கொடுத்த அட்ரஸை எடுத்துக்கிட்டு மற்ற டீட்டெயிலையும் கேட்டுக்கிட்டு எங்கள் ஊர் கருப்பாய் ஹீரோயினி பாண்டிச்சேரி ஆரோவில் இருக்கிற டென்ட் ஹவுஸில் தான் அப்பா இருப்பதை கண்டுபிடிக்க வராங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஹீரோயினி தான் அப்பாவை கண்டுபிடிக்க போகிறான்ற சந்தோஷத்தில் தான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ அம்மா வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. அம்மா, உன்னோட லவ்வரை நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னடி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல. பொய் சொல்லாதம்மா, உன்னோட லேப்டாப்பில் இருந்தது எல்லாத்தையும் நான் பார்த்து எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கினேன். உன் தோழியாண்டையும் உன் நண்பனாண்டையும் இருந்து அப்பாவோட டீட்டெயில் எல்லாம் வாங்கிட்டேன் நான். அது எப்படி நீ ஓப்பன் பண்ண அந்த லேப்டாப்பை? உனக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு யார் கொடுத்தா? அதுவா, இருக்கானே இருக்கான், நான் என் தம்பி அவன்தான் பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடியில் போட்டு ஏஐ மூலியம் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாம்மா, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நீ எதுவும் மறைக்க முடியாது. நான் அப்பாவை கண்டுபிடிச்சிட்டு உங்களை ஃபோன் பண்ணுறேன், சரியா? வெயிட் பண்ணு. பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரோவில் வரும். ஸோ அந்த ஆரோவிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா பீச் இருக்கும். அந்த பீச்சுக்கு பேர் தான் ஆரோவில் பீச்சு. ஸோ அந்த பீச்சை ஒட்டினா மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டென்ட் ஹவுஸுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அது நம்மளாம் இப்போ மெத்த வீடு கட்டி வீடு வாடகை விடுற மாதிரி அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பீச்சை பார்த்த மாதிரி டென்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டி வாடகை விட்டுருப்பாங்க. ஸோ அந்த வாடகை வீட்டில் தான் அவர் தங்கியிருக்காரு. ஸோ அவரை தேடிட்டு எங்கள் ஊர் கருப்பாய் ஹீரோயினி வராங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணியிருந்து பார்ப்போம். எங்கள் ஊர் கருப்பாய் ஹீரோயினோட அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ எனி டைமு வந்து குடிக்க ஆரம்பித்ததுனால அவர் அந்த டென்ட் ஹவுஸில் பக்கத்துலேயே இருக்கிற பாருங்களில் எனி டைமு அவர் குடிச்சிட்டு சோகத்திலே தான் காதலி தன்னை விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த நினைவிலே இன்னமும் குடித்து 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 உடம்பை கெடுத்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு பழைய நினைவுகளை நினச்சிக்கிட்டு ஃபீலிங் பண்ணிக்கிட்டு சோகப்பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே ரொம்ப லைஃபு உடஞ்சி போய் ஒரு தலைபட்சமாக ரொம்ப யாரும் கேர் பண்ணாத அளவுக்கு ரொம்ப வீக்காக போயிட்டே இருக்கார். ஸோ அதனுடைய ஃபீலிங்ஸை வந்து அவர் யாருக்குலேயும் சொல்ல முடியாமல் குடிபோதையில் தன்னோட தன்னோட காதலி எதுக்காக பிரிஞ்சு போனால், எந்த விஷயமே அவங்க கையில் சொல்லாமல் பிரிஞ்சு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏக்கத்திலே அவர் லவ் ஃபெயிலியர் படங்கள்லாம் பார்த்து தான் காதலியை நினச்சிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிகிட்டே இருக்கார். ஸோ ஹீரோயினே தேடி வந்துட்டுருக்காங்க. என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் பார்ப்போம் வாங்க. நீங்களாம் பேராதரவு தத்ததுனால இது வரைக்கும் எங்கள் ஊர் கருப்பாயி எபிசோடு ஏழு வரைக்கும் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு பேர் பார்த்துருக்காங்க. நானூற்றம்பது சப்ஸ்கிரைப் வந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஒன்பதாவது எபிசோடில் உங்களுடன் சந்திக்கிறேன். உங்கள் I D G one three five six YouTuber director, எங்கள் ஊர் கருப்பாயி.